பழங்காலத்தில் ஒரு கொள்ளையனும் ஒரு பிரபல துறவியும் ஒரே நாளில் இறந்தனர். இருவரின் இறுதிச் சடங்குகளும் ஒரே சுடுகாட்டில் நடந்தன. இதன் பிறகு இருவரின் ஆன்மாக்களும் யம்லோக்கை அடைந்தன. யம்ராஜ் அவர்கள் இருவரின் செயல்களையும் பார்த்தார். உங்கள் செயல்களைப் பற்றி ஏதாவது சொல்ல விரும்பினால் நீங்கள் சொல்லலாம் என்று அவர்களிடம் கூறினார். கொள்ளையன் யம்ராஜிடம் பணிவுடன், நான் ஒரு கொள்ளையன். என் வாழ்நாள் முழுவதும் பாவம் செய்திருக்கிறேன். என்னுடைய செயல்களுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் ஐயா. பின்னர் துறவி, ஐயா, நான் வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து வருகிறேன். எனக்கு கடவுள் மீது பக்தி இருக்கிறது என்றார். நான் வாழ்க்கையில் எந்த தவறும் செய்ததில்லை. நான் எப்போதும் மதத்தில் ஈடுபட்டிருக்கிறேன். அதனால்தான் கடவுள் என்னை சொர்க்கத்திற்கு அனுப்ப வேண்டும். இருவரின் பேச்சையும் கேட்ட யம்ராஜ் கொள்ளையனிடம், இனிமேல் நீ இந்த துறவிக்கு சேவை செய்ய வேண்டும், இதுதான் உனக்கு தண்டனை என்றான். கொள்ளையன் இந்த வேலைக்குத் தயாரானான். யம்ராஜரின் பேச்சைக் கேட்டதும் துறவி கோபமடைந்தார். துறவி யம்ராஜிடம், மகாராஜ், அவர் ஒரு பாவி. அவரது ஆன்மா புனிதமற்றது என்றார். அவர் வாழ்க்கையில் எந்த நல்ல காரியத்தையும் செய்ததில்லை. அவர் என்னைத் தொட்டால் என் மதம் கெட்டுவிடும். ஒரு துறவியிடமிருந்து இப்படிப்பட்ட விஷயத்தை கேட்டதும் யம்ராஜுக்கு கோபம் வந்தது. வாழ்நாள் முழுவதும் மக்களைக் கொன்றவன் எப்போதும் மக்களை ஆட்சி செய்து வந்தான். அவன் ஆன்மா இப்போது பணிவாகவும் உங்களுக்கு சேவை செய்ய தயாராகவும் மாறிவிட்டது. நீ வாழ்நாள் முழுவதும் பக்தியையும் வழிபாட்டையும் கடைபிடித்திருந்தாலும் உன் இயல்பில் ஒரு ஈகோ இருக்கிறது என்று அவர் கூறினார். இறந்த பிறகும் கூட நீங்கள் பணிவாக இல்லை. இந்த காரணத்திற்காக உங்கள் தவம் முழுமையடையாது. இனிமேல் நீங்கள் இந்த கொள்ளையனுக்கு சேவை செய்வீர்கள். இதுதான் உங்களுக்கான தண்டனை. நண்பர்களே, கதையின் நீதி இதுதான். நாம் எப்போதும் நல்ல செயல்களைச் செய்ய வேண்டும். ஆனால் ஒருபோதும் நல்ல செயல்களைப் பற்றி பெருமை பேசக்கூடாது. ஈகோ உள்ளவர்களின் அனைத்து நல்ல செயல்களும் தானாகவே முடிந்துவிடும். அந்த நபர் எப்போதும் கண்ணியமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் அனைத்து இன்பங்களையும் காண முடியும்.